Audio Jungle.
KVK3 ASTROLOGER ன் காலை வணக்கம். இப்போ வேர்ல்டு கப் மேட்ச் போய்கிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியா மேட்ச் மட்டும் நான் வீடியோ பதிவு பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்தியா வெர்சஸ் IRE match வந்து நான் சொன்ன மாதிரியே ரிசல்ட் வந்துருந்துச்சு. அதில் வீடியோவில் வந்து வின்னிங் ரிசல்ட் சொல்லலை, ஆனால் சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லியிருந்தேன், அது அப்படியே வந்துருந்துச்சு. சுச்சுவேஷன் சொல்லும் போதே அதில் ரிசல்ட் வந்துருச்சு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். வீடியோ வந்து நல்லா புரிஞ்சு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா கூட வீடியோ நீங்கள் புரிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நான் சொன்ன பிளேயர்ஸில் ஒரு 8 பேர் வந்துட்டாங்க. அதனால் ரிசல்ட் எல்லாமே கரெக்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸ்கோர் வராது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் ஒரு அவுட் ஒரு விக்கெட் வேணால் விழுகும், அதுக்கப்புறம் 2 பேர் 2 ஓட முடிச்சுட்டு போயிடலாம், அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் நடந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமான மேட்ச்சு இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான். இந்த மேட்ச் எங்கே நடக்குதுன்னா நியூயார்க்கில் நடக்குது. 9ஆம் தேதி, அதாவது நாளைக்கு நடக்கிற மேட்ச்சு. நான் நாளைக்கு ஒரு விசேஷத்துக்கு போகிறதுனால இன்றைக்கி நான் பதிவு பண்ணி போட்டுறேன். நம்ம இந்திய நேரப்படி 8 மணி, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலைல 10:30 மணிக்கு நடக்குது மேட்ச்சு. சில வெப்சைட்டில் மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சில வெப்சைட்டில் மழை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வந்தாலும் அப்பப்போ லேசாக தூறல் மாதிரி வந்துட்டு போயிடும், ஆனால் மேட்ச் ஃபுல்லாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா கேப்டன் ஆர் சர்மா அவருக்கு வந்து தோள்பட்டையில் அடிபட்டுருச்சு, அதனால் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு அப்படின்னு சொல்லி சில நியூஸ் வந்திருக்கு. ஆனாலும் ப்ளே பண்ணுவார் அப்படின்னு சில வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. அதனால் நான் இந்தியா பொறுத்த வரைக்கும் ஆர் சர்மா கேப்டனாகவும் பாகிஸ்தானில் பாபர் அசாம் கேப்டனாகவும் வச்சு தான் நான் மேட்ச் ரிசல்ட் எடுத்திருக்கேன். இதில் ஏதாவது கேப்டன் சேஞ்சஸ் வந்துச்சுன்னா டெலகிராமில் நான் அப்டேட் பண்ணுற மாதிரி பார்க்குறேன். எப்படின்னு பார்ப்போம். டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், எதுக்கும் ஜாயின் பண்ணி வச்சுக்கிறேங்க. KVK3 ASTROLOGER அப்படின்னு போய் டெலிகிராம் லிங்கில் டைப் அடித்து போகாதீங்க. நான் லிங்கு கொடுப்பேன் வீடியோ கீழே, அந்த லிங்கில் டச் பண்ணி வாங்க. வரலைன்னா கூட பிரச்சனை இல்லை, விட்டுருங்க, அப்படி போய் பார்த்துக்கிறங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒய் ஜெய்ஸ்வால் உள்ளே வர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து ஒய் ஜெய்ஸ்வாலுக்கு பதிலாக ஏ பட்டேல் யாரை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் இதில் 12 பேரும் பாகிஸ்தானில் லாஸ்ட் விளாண்ட பிளேயர்ஸ் 11 பேர், அதையும் வச்சு தான் நான் கணிச்சிருக்கேன். இப்போ அன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு 20 நிமிஷம் நிற்கிது. லக்கணம் வந்து கடக லக்கணம். அப்புறம் ஒரு 10 நிமிஷம் கடக லக்கணத்தில் நிற்கிது. அதுக்கப்புறம் சிம்ம லக்கணத்தில் 1 மணி நேரம் நிற்கிது. செகண்ட் இன்னிங்ஸு சிம்ம லக்கணத்தில் 1 மணி நேரமும் கன்னி லக்கணத்தில் 30 நிமிஷம் நிற்கிது. இந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸ் நடக்கிற அந்த ஒரு கடக லக்கணம் 30 நிமிஷமும் செகண்ட் இன்னிங்ஸில் நடக்கக்கூடிய கன்னி லக்கணம் 30 நிமிஷம் வந்து மேட்சை மாற்றக்கூடிய அமைப்பில் இருக்குது. இதில் எந்த அணி வின் பண்ணோம், எந்தெந்த பிளேயர்ஸ்க்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். வீடியோ கவனமாக கேட்டுக்கிறேங்க. மேட்ச்சு சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறேன்னு சொல்லிடுறேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 30 நிமிஷம் கழித்து நட்சத்திரமும் மாறுது, பூச நட்சத்திரம் வந்துடுது. அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் முதல் லக்னம் அந்த 30 நிமிஷத்துக்குள்ள 2 மாற்றம் வந்துடுது. ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் புனர்பூச நட்சத்திரத்துலேயும் ஒரு 10 நிமிஷம் மட்டும் பூச நட்சத்திரம் வந்துடுது. அதுக்கப்புறம் மேட்ச் ஃபுல்லாகவே பூச நட்சத்திரம் தான். அப்போ மொத்தமாக பார்க்கும்போது 3 மணி நேரம் மேட்ச் நடக்குது அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் மட்டும்தான் புனர்பூச நட்சத்திரம். அதுக்கப்புறம் மேட்ச் முடிகிற வரைக்கும் பூச நட்சத்திரம் தான். இப்போ புனர்பூச நட்சத்திரத்துடைய அதிபதி குரு, பூச நட்சத்திரத்துடைய அதிபதி வந்து சனி. இப்போ யார் எந்த கிரகம் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி PAK அதாவது பாகிஸ்தான் ஃபீல்டிங் பண்ணி யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்தியாவில் வந்து லாஸ்ட்டாக விளாண்ட players R Sharma, V Kohli, R Pant, S Yadav, S Dube, H Pandya, Y Jaiswal, R Jadeja, A Patel, J Bumrah, A Singh, M Siraj இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸு. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பாபர் அசாம் அவருடைய தலைமையில் M Rizwan, Babar Azam, U Khan, F Zaman, S Khan, A Khan, I Ahmed, S Afridi, H Rauf, N Shah, M Amir இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ். இப்போ இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுது அப்படின்னா யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தோம்னா S Yadav, Y Jaiswal, H Pandya, R Jadeja, J Bumrah, A Singh, M Siraj இவங்களுக்கு நல்லா இருக்குது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் M Rizwan, U Khan, S Khan, I Ahmed, S Afridi, H Rauf, N Shah, M Amir. இப்போ அதில் வந்து 15 பேர் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பிளேயிங் லெவன் என்ன அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியலை. இருந்தாலும் கூடுதல் பிளேயர் சொல்கிற மாதிரி வந்துருச்சு. ஏன்னா முக்கியமான மேட்ச் அப்படிங்கிறதுனால. இருந்தாலும் இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறனால 15 பேர் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எந்த அணி வின் பண்ணும் அப்படின்னா இந்தியா வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் 60%, பாகிஸ்தான் வின் பண்ணுறதுக்கு 40% இருக்குது. இப்போ மேட்ச் வந்து ரெண்டு பேருக்குமே சமமாக தான் இருக்குது. ஒரு 10% வேணால் இந்தியாவுக்கு சொல்லலாம், அப்படி தான் இருக்குது. ஏன்னா கிரகங்களோட அமைப்பு அப்படி இருக்குது. இப்போ ஃபஸ்ட் இன்னிங்ஸு மேட்ச் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் மேட்ச் ஆரம்பித்து அந்த 30 நிமிஷத்துக்குள்ள இப்போ இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுது அப்படின்னா அந்த 30 நிமிஷத்துக்குள்ள அடுத்தடுத்து விக்கெட் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா ரன்னு வராது. அதுக்கப்புறம் லாஸ்ட் அதுக்கடுத்து 30 நிமிஷம் கழிச்சு, அதாவது 10:30லேருந்து 11 வரைக்கும் 1 அல்ல 2 விக்கெட் விழுகலாம். இல்லை விக்கெட் இல்லைன்னா ரன்னு பெருசாக வராது. அப்புறம் அடுத்து ஒரு மணி நேரம், அடுத்து ஒரு மணி நேரம் வந்து விக்கெட் விழுகாது. அப்போ விக்கெட் விழுகிற மாதிரி இருந்தால் அந்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள விக்கெட் விழுந்தால் தான். அதுக்கப்புறம் விக்கெட் பெருசாக விழுகிற மாதிரி இல்லை. மேட்ச்சு ஓரளவுக்கு ஸ்கோர் வரும். ஸ்கோரும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் வர்ற மாதிரி தெரியலை. அந்த லாஸ்ட் மேட்ச்சில் இந்தியா ஐஆர்இ மேட்ச்சில் வந்து அப்படி சொல்லியிருந்தேன், ஸ்கோர் வரல. அதே மாதிரி இந்த கிரவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கூடிய மேட்ச்சில் பூரா பிச் ரிப்போர்ட் வந்து வேறு மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. எதிர்பார்க்க நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாம் கூட ப்ளே பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கிறதுனால ஸ்கோரும் பெருசாக எதிர்பார்க்குற மாதிரி வராது.
இது இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி பாகிஸ்தான் ஃபீல்டிங் பண்ணால் ஃபஸ்ட் இன்னிங்ஸுடைய சுச்சுவேஷன் சொல்லியாச்சு. இப்போ அதே இது பாகிஸ்தான் ஃபீல்டிங் பண்ணும்போது ஒரு மணி நேரம் நல்லா ப்ளே பண்ணிடும். ஒரு மணி நேரம் வரைக்கும் பாகிஸ்தான் சைடு விக்கெட் விழுகாது. அப்போ வந்து மேட்ச் எப்படின்னா பாகிஸ்தான் சைடு போகிற மாதிரி இருக்கும். இதுதான் அந்த லக்கணமும் நட்சத்திரமும் மாறுறதுனால இந்த பிரச்சனை. இந்த ஒரு மணி நேரம் தாண்டிடுச்சு அப்படின்னா மேட்ச் வந்து இந்தியா சைடு வந்துடும். அதாவது கன்னி லக்கணம் கடைசி 30 நிமிஷம் இதே அந்த மேட்சை மாற்றுற மாதிரி இருக்கும். அந்த ஒரு மணி நேரம் வரைக்கும் விக்கெட் விழுகாது. அப்போ ரன்னு கொடுக்காத அளவுக்கு பார்த்துக்கணும். ஏன்னா கிரிக்கெட் நாலேஜ் தெரிஞ்சவங்களுக்கும் உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் வந்து எந்த பவுலர் வந்து ரன்னு கொடுக்க மாட்டாங்க, அப்போ ஃபீல்டிங் எப்படி அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இது நல்ல மேட்ச்சு. இப்படி தான் இருக்கும் மேட்ச்சு. இப்போ இந்தியா வின் பண்ணுறதுக்கு 60% வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்கிறணும். இப்போ பாகிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா Babar Azam, U Khan, S Khan, I Ahmed, S Afridi, H Rauf, N Shah, M Amir உங்களை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா Virat Kohli, S Yadav, Y Jaiswal, H Pandya, J Bumrah இவங்களை எடுத்துக்கலாம். இப்போ இதில் 15 பேர் சொல்லியிருக்கேன். பாகிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் இதில் 15 பேர் சொல்லியிருக்கேன். இப்போ இதுலேயுமே மேட்ச் சுச்சுவேஷன் என்னென்னா, அந்த பாகிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் அந்த ஒரு 30 நிமிஷத்தில் அதே அமைப்பு தான். விக்கெட் விழுகலாம் அல்லது ரன்னு பெருசாக வராது. அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு விக்கெட் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதுக்கப்புறம் ஆனால் யார் விக்கெட் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னா, இந்த இந்தியாவில் வந்து ஆல்ரவுண்டருக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஹெச் பாண்டியாவோ ஆர் ஜடேஜா நான் சொல்லலை ஃபீல்டிங் பண்ணால், இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கிறங்க அப்படின்னா இவங்கள ரெண்டு பேரில் யார் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் ஸ்டேடியத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க, அவங்க தான் விக்கெட் போடுற மாதிரி இருக்கும். கடைசியாக வந்து பூமுராவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது மேட்ச்சு பாகிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஃபஸ்ட் இன்னிங்ஸோட சுச்சுவேஷன். செகண்ட் இன்னிங்ஸில் இந்தியா ஃபீல்டிங் பண்ணும்போது ஒரு மணி நேரத்தில் மேட்ச் முடிஞ்சிடும். அந்த ஒரு மணி நேரத்தில் மேட்சே முடிஞ்சிடும். அப்போ விழுந்தால் 1 அல்லது 2 விக்கெட் இந்தியா சைடு விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லைன்னா ஒரு 2 பேர் விக்கெட்டே இல்லாமல் நின்றுட்டு கூட மேட்சை முடிச்சுட்டு போயிடலாம் இந்தியா ஃபீல்டிங் பண்ணால். அப்போ இந்தியா வின் பண்ணுறதுக்கு 60% சொல்லியாச்சு, பாகிஸ்தானுக்கு 40% இருக்குது. இதில் பிளேயர்ஸ் ஏதாவது சேஞ்சஸ் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பிளேயர்ஸ் கொஞ்சம் ரிசல்ட்டு கொஞ்சம் மாறும். அதாவது பிளேயர்ஸ் அதிகமான விக்கெட் போடக்கூடிய பிளேயர்ஸ் யாராவது உள்ளே வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் இந்தியா வின் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் இந்தியா வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. இப்போ பொதுவாக பார்க்கும்போது ரெண்டு டீம்லையும் பொதுவாக பார்க்கும்போது பேட்ஸ்மேன்களுக்கு அவ்வளோ சிறப்பு இல்லை. விக்கெட் கீப்பர் யாராவது ஒரு ஆள் தான். பாகிஸ்தான் இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் எம் ரிஸ்வான் மாறி வருது. பாகிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ரிஸ்வான் இல்லை பண்டு ஆர் பண்டு யாரையாவது ஒரு ஆளை சேர்த்துக்கிறங்க. அப்போ விக்கெட் கீப்பரில் யாராவது ஒருத்த போட்டால் போதும். பேட்ஸ்மேனில் ரொம்ப தேவையில்லை.
விக்கெட் கீப்பர் இப்போ பாகிஸ்தான் சைடு வந்து 2 விக்கெட் கீப்பர் சொல்லியிருக்கேன், யூகான், எம் ரிஸ்வான். இந்தியா சைடு வந்து விக்கெட் கீப்பர் வந்து நான் ஆர் பண்டவர் எடுக்கலை, ஏன்னா அவருக்கு நல்லா இல்லைங்கிற மாதிரி தெரிஞ்சு எடுக்கல. ஆனால் நீங்கள் டீமாக போடுறவங்க எடுத்துக்கிறங்க. பேட்ஸ்மேன்களுக்கு சிறப்பு இல்லை, ஆல்ரவுண்டர் பவுலர் நிறையா போட்டுக்கிறேங்க இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா சனி வந்து தன்னுடைய வீட்டில் ஆட்சியில் உட்காந்துருக்காரு. ஆட்சியில் உட்காந்துருக்கும்போது அந்த சனியை வந்து சூரியன் மட்டும்தான் பார்க்குறாரு, வேறு எந்த கிரகமும் பார்க்கல. அப்படிங்கிறப்ப ஆல்ரவுண்டருக்கும் பவுலருக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. அதனால நான் பவுலர் ஆல்ரவுண்டர் நிறையா இப்போ சேர்த்துருக்கேன். பேட்ஸ்மேனும் கம்மியாயிருச்சு. விக்கெட் கீப்பரு 1 இல்லை 2 பேர் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேங்க. அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து ஆல்ரவுண்டர்லேயும் பவுலர்லேருந்தே இருக்காங்க. ஏன்னா ஸ்கோர் வராது, அதையும் பார்த்துக்கிறேங்க. இப்போ அடுத்த மேட்ச் என்ன அப்படிங்கிறத பார்த்து நான் வீடியோ பதிவு பண்ணி போடுறேன். இப்போ ரிசல்ட் யார் வின் பண்ணோம் அப்படிங்கிற ரிசல்ட்டுன்னு சொல்லியாச்சு, மேட்ச்சு சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறதுன்னு சொல்லியாச்சு. நீ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிறங்க. ஒருவேளை கேப்டன் சேஞ்சஸ் வந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ கீழே டெலகிராம் லிங்கு கொடுக்குறேன், அதை டச் பண்ணி வாங்க. ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் அதில் லைனை விட்டதுக்கப்புறம் நான் பதிவு பண்ணி போட்டு விட்றேன். Thank you.